கணவர்கள் மனைவியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய 5 விஷயங்களை பற்றி பார்ப்போம். திருமணமாகி 10 வருடம் கழித்தும் இன்னும் மனைவியை பற்றி தெரிந்து கொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கும் பெக்காளி கணவர்கள் சூடும் சொரணையும் இல்லாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தங்களின் திருமணம் நடந்த தேதியை பற்றி கேட்டால் திருடனைப் போல் திரு திருவென்று முழிப்பார்கள். ஆனால் தங்களை கழற்றிவிட்ட காதலியின் பிறந்த நாளை மட்டும் முக்கு முக்கென்று கக்கூசில் உட்கார்ந்து கக்கா போகும்போது கூட கேட்டால் முக்கிக்கொண்டே பதில் கூறுவார்கள். இதை கூட மன்னித்து விடலாம். ஆனால் மனைவியின் பிறந்த நாள், பிள்ளைகளின் பிறந்த நாள் மற்றும் மனைவியின் போன் நம்பரை கேட்டால் கூட முழித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி திருமணத்திற்கு முன்பும் பின்பும் உங்களின் மனைவியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய 5 காரியங்களைப் பற்றி பார்ப்போம். 1. உங்களின் மனைவியின் பூந்தோட்டத்தை பாதுகாக்க உதவும் ஜட்டியின் அளவு. 80% கணவர்களுக்கும் இந்த ஜட்டியின் அளவை பற்றி தெரியவே தெரியாது. ஆனால் தங்களின் முன்னால் ஏதாவது பெண்கள் நடந்து சென்றால் மட்டும் அந்த பின்னழகை பார்த்து எடை போட்டு கரெக்டான அளவை சொல்வதில் தில்லாலங்கடிகள். 2. மாம்பழங்களை பாதுகாக்க உதவும் ப்ரோ. பெண்ணழகை ரசிக்கும் ரசிகர் பட்டாளத்தைப் போலத்தான் மாம்பழங்களை ரசித்து வாயிலிருந்து எச்சில் ஊற்றிக்கொள்ளும் ரசிகர்கள் ஏராளமானோர்கள் இருக்கிறார்கள். இதற்கென்றே ஒரு ரசிகர் மன்றத்தை தொடங்கினால் சூப்பர் ஸ்டார் ரஜினி மற்றும் தளபதி விஜய் ரசிகர்களை விட முந்திக் கொண்டால் அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. 3. மனைவிக்கு மாதந்தோறும் வரும் விடாய்களின் நாட்களை மனைவியை விட கணவர்கள் எப்பவும் கண்காணித்தும் தெரிந்தும் வைத்திருக்க வேண்டும். இப்படி தெரிந்து வைத்துக் கொள்வதால் 2 நன்மைகள் இருக்கிறது. 1. இந்த விஷயத்தில் தன்னை விட அக்கறை காட்டும் கணவர்களை மனைவிகள் மிகவும் நேசிப்பார்கள். 2. அந்த நாட்கள் வரும் 3-5 நாட்கள் உங்களின் தம்பியை கைகளிலேந்தி கொஞ்சி விளையாடுவதற்கு தயார் செய்து கொள்ளலாம். நான் சொன்னது பல பேருக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் மனைவியை உண்மையாக நேசிக்கும் கணவர்கள் கண்டிப்பாக தங்களின் கூட பிறந்த தம்பியை கொஞ்சி விளையாடவே மாட்டார்கள். 4. மனைவிக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை அடிக்கடி அவர்கள் கேட்காமலேயே வாங்கிக் கொடுப்பதும் மனைவிக்கு ரொம்பவே பிடிக்கும். 5. சவாரிகள். மனைவியை அடிக்கடி வெளியே அழைத்துச் சென்று மனைவிக்கு பிடித்த இடங்களுக்கு சுற்றுலாவாக சவாரிகளை செய்வது மனைவிக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் குறிப்பாக சொர்க்க வாசலில் செல்லும் சவாரியை தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. குதிரை சவாரி, நாய் சவாரி, தலையணை சவாரி, இப்படி பல சவாரிகள் உள்ளது. இதில் எந்த சவாரியை செய்தால் மனைவிக்கு ரொம்பவே பிடிக்குமென்று தெரிந்து வைத்து மனைவி போதும் போதுமென்று சொல்லும் அளவிற்கு அந்த சவாரியை சவாரித்து மனைவியை மகிழ்ச்சியடைய வைப்பது அவர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் எந்த சவாரியை சொல்கிறேன் என்று புரிந்து கொண்டவர்கள் தயவு செய்து புரியாதவர்களுக்காக கமெண்ட் செய்யவும். இந்த 5 காரியங்களை சாகிற வரைக்கும் தெரிந்து வைத்துக் கொண்டு மனைவியுடன் சந்தோஷமாக வாழுங்கள்.